So hi guys, welcome to A S Crafts and Fun. So இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா all cheat codes video போட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாகிருச்சு. ஸோ கடைசியாக வந்து அந்த ஆட்டோ அப்டேட் அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து ஆல் சீட் கோட் போடலை. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம வந்து ஆல் சீட் கோட் போட்டுருவோமே அப்படின்னு வந்து உங்களுக்காக அந்த இந்தியன் பெஸ்ட்டுக்கு எல்லா சீட் கோடும் எடுத்து வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆர்ஜிஎஸ் டூல் அதில் இருக்க சீட் கோட்லாம் எடுத்துகிட்டு இல்லை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தனியாக போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபோனில் இருக்கிற சீட் கோட் மட்டும் தான் போட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருந்து பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆனில் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களையும் பார்க்க முடியும். சரியா? ஸோ மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து என்ன சீட் கோட் இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிருவோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன சீட் கோடுன்னு கேட்டிங்கன்னா சைக்கிளோட cheat code. So one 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 அப்படின்னு நாலு தடவை ஒன்று போட்டால் உங்களுக்கு வந்து சைக்கிள் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர். ஸோ நைன் தௌசண்ட் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீரோ ஹோண்டாவோட ஸ்ப்ளெண்டர் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா super Splendor. So six zero two one அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்ப்ளெண்டர் வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யமஹா விமேக்ஸ்னு ஒரு bike. So nine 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 அப்படின்னு மூணு தடவை நைன் பண்ணால் உங்களுக்கு வந்து யமஹா விமேக்ஸ் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா R one five V three. So zero zero one five போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து we three வந்துடும். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Yamaha F Z ten bike. So eight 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 அப்படின்னு மூணு தடவை எயிட் பண்ணால் உங்களுக்கு வந்து யமஹா எஃப்இசட் டென்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் டியூக்கு. ஸோ ஸ்டண்ட்டுக்காக மாடிஃபை பண்ணது. So four two one five அப்படி போட்டுனா வந்து ஸ்டண்ட்டுக்காகவே மாடிஃபை பண்ண டியூக் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா Duke two hundred. So seven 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 நாலு தடவை செவன் பண்ணால் உங்களுக்கு வந்து டியூக் டூ ஹண்ட்ரட் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா டியூக் ஒன் டூ நைன்ட்டி, அதாவது super Duke. So eight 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 நாலு தடவை எயிட் பண்ணால் உங்களுக்கு வந்து சூப்பர் டியூக் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடு. ஸோ அது என்ன சீட் கோடு அப்படின்னு கேட்டிங்கன்னா five thousand. So five thousand போட்டால் உங்களுக்கு வந்து ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பல்சர். ஸோ பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஒன் ஒன் அப்படி போட்டால் உங்களுக்கு வந்து அந்த பல்சர் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேடிஎம். ஸோ கேடிஎம் உடச்சி கூட நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன் டூ ஒன் ஜீரோ, அதாவது கேடிஎம் ஆர்சி. ஸோ அடுத்து என்ன சீட் கோடுன்னு கேட்டிங்கன்னா super K T M. So one one nine zero அப்படி போட்டால் உங்களுக்கு வந்து சூப்பர் கேடிஎம் வந்துடும். ஸோ அடுத்து என்ன சீட் கோடுன்னு கேட்டிங்கன்னா Apache bike. So four zero five zero அப்படின்னு போட்டால் உங்களுக்கு வந்து அப்பாச்சி பைக் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா Ducati Diavel bike. So seven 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 மூணு தடவை செவன் பண்ணால் உங்களுக்கு வந்து டுகாட்டி பைக் வந்துடும். ஓகே, ஸோ அடுத்த சீட் கோடு கேட்டிங்கன்னா H two R. So three thousand போட்டால் உங்களுக்கு வந்து கவசாக்கி ஹெச் டூ ஆர் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ZXR. So four hundred போட்டால் உங்களுக்கு வந்து ZXR வந்துடும். அடுத்து வந்து ஹைபுசா. ஸோ செவன் தௌசண்ட் போட்டால் நமக்கு வந்து ஹைபுசா வந்துடும். ஸோ அடுத்து என்ன சீட் கோடு அப்படின்னு கேட்டிங்கன்னா ராயல் என்ஃபீல்ட்லேருந்து bullet. So nine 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 நாலு தடவை நைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து புல்லட் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் எனக்கு பிடிச்ச bike. So Cobra bike. So four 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 நாலு தடவை ஃபோர் போட்டால் நமக்கு வந்து கோப்ரா பைக் வந்துடும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா Tron bike. So six thousand போட்டால் நமக்கு வந்து ட்ரான் பைக் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா dinosaur cheat code. So five zero five zero அப்படி போட்டால் நமக்கு வந்து டைனோசர், அதாவது இந்த வெலோக்கிராப்டர்னு ஒரு டைனோசர் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி டீடெக்ஸ் நம்ம பாட்சில் சொன்னோம்னா, ஸோ அதோட சீட் கோடு தான். So five zero five zero போட்டால் நமக்கு வந்து குட்டி டீடெக்ஸ் வந்துடுவாப்பில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்ஸ். ஸோ டூ ஹண்ட்ரட் போட்டால் நமக்கு வந்து குதிரை வண்டி வந்துடும். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டாகுங்க பார்த்தீங்கன்னா German shepherd. So six hundred. So இப்போ இருக்கிற இந்த மூணு அனிமல்ஸுமே நம்ம வந்து ரைடு பண்ணலாம். ஓகே, ஸோ அடுத்து என்ன வண்டி சீட் கோடுன்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் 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 நாலு தடவை ஃபைவ் போட்டால் நமக்கு வந்து கோஸ்டோட பைக் வந்துடும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைக் சீட் கோடு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அடுத்து நம்ம போயிட்டு கார் சீட் கோடெலாம் போடுவோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன காருன்னு கேட்டிங்கன்னா தார். ஸோ பார்த்தீங்கன்னா நார்மலான தார், மாடிஃபை இல்லாமல் அது. So nine one nine one அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாடிஃபைடே இல்லாத தார் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜீரோ ஃபோர் ஜீரோ அப்படின்னு போட்டால் நமக்கு வந்து மிலிட்ரி யூஸ் பண்ணுற ஆர்மி டேங்க் வந்துடும். ஸோ அடுத்து என்ன காருன்னு கேட்டிங்கன்னா G T R car. So three zero zero five அப்படின்னு போட்டால் நமக்கு வந்து ஜிடிஆர் கார் வந்துடும். ஐயோ, பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா போட்டேன் இருக்குங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ. அது என்ன சீட் கோடு அப்படின்னு கேட்டிங்கன்னா eight three seven zero. So இந்த சீட் கோடு போட்டால் நமக்கு வந்து ஆட்டோ வந்துடும். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹம்மர் அப்படின்னு ஒரு car. So eight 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 zero அப்படின்னு போட்டால் நமக்கு வந்து ஹம்மர் கார் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா டூ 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 நாலு தடவை டூ போட்டு நமக்கு வந்து ஏடிவி பைக், அதாவது பீச்சிலலாம் ஓட்டுவாங்க பார்த்தீங்கன்னா பைக்கு. ஸோ அந்த பைக் வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ண தார். ஸோ நைன்டீன் நைன்ட்டி அப்படி போட்டால் நமக்கு வந்து மாடிஃபை பண்ண தார் வரும். ஸோ மாடிஃபை பண்ணதும் இருக்குது, பண்ணாததும் இருக்குது. ஸோ அடுத்து என்ன கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா Scorpio classic. So cheat code என்னன்னு கேட்டிங்கன்னா த்ரீ த்ரீன்னு மூணு தடவை த்ரீ போட்டால் நமக்கு வந்து ஸ்கார்பியோ கிளாசிக் வரும். இதே ஸ்கார்பியோ எஸ் லெவன் அப்படின்னு ஒரு மாடல் இருக்குது. ஸோ ஃபோர் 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 நாலு தடவை ஃபோர் போட்டால் வச்சுக்கோங்களேன் நமக்கு வந்து ஸ்கார்பியோ எஸ் லெவன் மாடல் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா லம்போர்கினி வெர்ஷன் ஒன், அதாவது கேம் பேரில் பார்த்தீங்கன்னா வெர்ஷன் ஒன்று. ஸோ த்ரீ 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 நாலு தடவை த்ரீ போட்டால் லம்போர்கினி வெர்ஷன் ஒன் வரும். அதுவே லம்போர்கினி வெர்ஷன் டூ அப்படின்னு இருக்குது. ஸோ அதோட சீட் கோட் என்னன்னு கேட்டிங்கன்னா செவன் ஹண்ட்ரட். ஸோ இந்த சீட் கோட் போட்டால் பார்த்தீங்கன்னா இன்னொரு விதமான லம்போர்கினி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா Audi. So Audi R eight car. So பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டால் நமக்கு வந்து ஆடி வரும். பார்த்தீங்கன்னா கார் ஆடி வருமானு கேட்காதீங்க, கார் பேர் ஆடி தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கொனிசெக் காரு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் போட்டால் நமக்கு வந்து கொனிசெக் வந்துடும்.
ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Bugatti car. So eight hundred போட்டால் நமக்கு வந்து புகாட்டி கார் வந்துடும். ஸோ அடுத்து என்ன காருன்னு கேட்டிங்கன்னா Range Rover. So six six சிக்ஸ்ன்னு நாலு தடவை சிக்ஸ் போட்டால் நமக்கு வந்து ரேஞ்ச் ரோவர் கார் வந்துடும். பார்த்தீங்கன்னா பையன் கொஞ்சம் குதிப்பாப்பில், பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா Rolls Royce. So two thousand போட்டால் நமக்கு வந்து ரோல்ஸ் ராய்ஸ் வந்துடும். அதுவும் பார்த்தீங்கன்னா டாப்பில் எதுவுமே இருக்காது, அந்த மாதிரி ஒரு ரோல்ஸ் ராய்ஸு. ஸோ அடுத்து என்ன காருன்னு கேட்டிங்கன்னா போர்ச்சு. ஸோ ஃபோர் தௌசண்ட் போட்டால் நமக்கு வந்து போர்ச் கார் வந்துடும். ஸோ இந்த போர்ச் கார் பார்த்தீங்கன்னா இந்தியன் பைக் டிரைவிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்டோட தோக்கடிச்சிச்சு, உங்களுக்கே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா Tarzan car. So three hundred போட்டால் நமக்கு வந்து டார்சன் கார் வந்துடும். ஓகே, ஸோ அடுத்து என்ன காருன்னு கேட்டிங்கன்னா ஃபார்ச்சுனர். ஸோ தௌசண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ச்சுனர் கார் வந்துடும். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா லெஜெண்டர். ஸோ ரெண்டு காருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ என்ன சீட் கோட்ரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் அப்படி போட்டால் நமக்கு வந்து லெஜெண்டர் கார் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கார் போட போகிறோம் cheat code. So police station பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போலீஸ் கார் சீட் கோடு போட போகிறோம். ஸோ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டுனா வந்து இந்த குட்டி கார் வரும். இதுவே ஒன் not one அப்படின்னு போட்டுனா வந்து கொஞ்சம் பெரிய காராக வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Supra car. So Supra twenty twenty three model. So two two four four அடி போட்டால் நமக்கு வந்து Supra twenty twenty three model வந்துடும். ஐயோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் விட்டுட்டேங்க, இருங்க நான் two two four four. Okay, so அடுத்து பார்த்தீங்கன்னா Mustang G T. So eight one two three அடி போட்டால் நமக்கு வந்து மஸ்டாங் வந்துடும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த மஸ்டாங்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபெராரிங்க. So eight eight one one அடி போட்டால் நமக்கு வந்து ஃபெராரி வந்துடும். ஸோ அடுத்து என்ன சீட் கோடுன்னு கேட்டிங்கன்னா ட்ரக்கு. அதாவது ஒன் டூ ஒன் டூ போட்டால் நமக்கு வந்து ட்ரக்கு வரும். அதாவது இந்த யூரோப் சிலிமீட்டர் கேம்லாம் விளையாண்டுருப்பீங்க. ஸோ அந்த கேமில் வர ட்ரக்கு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ட்ரெய்லர் வச்ச truck. So zero one two one two அப்படி போட்டால் நமக்கு வந்து ட்ரக் வந்து பின்னாடி ட்ரெய்லரோடு வரும். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா fire engine. So six zero six அப்படின்னு பண்ணால் நமக்கு வந்து ஃபயர் இன்ஜின் வருங்க. ஓகே, ஸோ அடுத்த இன்ஜின் கூட கேட்டிங்கன்னா பிளேன். அதாவது மூணு தடவை ஃபைவ், அதாவது ஃபைவ் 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 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிளேன் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டால் இடஞ்சலாக இருக்குது, இருங்க தள்ளி போடும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த பிளேனு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர். ஸோ எயிட் தௌசண்ட் போட்டால் ஹெலிகாப்டர் வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா J C B cheat code. So six six seven seven அடிப்பட்டால் நமக்கு வந்து ஜேசிபி வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா jet pack. So mini jet pack. So three three zero அப்படின்னு போட்டால் நமக்கு வந்து மினி ஜெட் பேக் வரும். இதுவே பார்த்தீங்கன்னா த்ரீ டூ ஜீரோ அப்படின்னு போட்டால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஜெட் பேக்காக வரும். ஸோ இப்போ பாருங்கள், போட்டு காட்டுறேன். ஸோ இப்போ த்ரீ த்ரீ ஜீரோ அதாவது மினி ஜெட் பேக் சீல் கோடு பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ டூ ஜீரோ அப்படின்னு போடுறேன், பாருங்க கொஞ்சம் பெருசாக வரும். இதான் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஜெட் பேக்கு. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அப்படின்னு போட்டால் அதாவது குட்டி டீரெக்ஸ் வரும். ஸோ இந்த டீரெக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏறி ரைட் பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் அப்படின்னு போட்டால் டீரெக்ஸ் வருவாப்பில். ஸோ இதெல்லாம் வச்சு என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஆர்ஜிஎஸ் டூவில் போய் அட்டாக்குன்னு போட்டு யாராச்சும் என்பிசியை ஷூட் பண்ணிங்கன்னா அந்த கடிக்கும், அதாவது சாவடிப்பாங்க. ஸோ ஃபிஃப்டி டூன்னு போட்டால் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்பைனோட டைனோசர் வருது. இதே ஃபிஃப்டி த்ரீ அப்படி போட்டால் பிரான்ச்சி ஆர்எஸ் அப்படியும் ஏதோ டைனோசர் வருது. அதாவது ஈஸியாக சொன்னால் அந்த கழுத்து மட்டும் பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னா டைனோசரு, அதான் அந்த டைனோசர் அந்த ஃபிஃப்டி த்ரீ போட்டால். ஸோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து என்ன சீட் கோடுன்னு கேட்டிங்கன்னா இன்ஃபீரியல் சீட் கோடு. அதனால இன்ஃபீரியல் சீட் கோடு அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ தான் அடித்தாலும் பார்த்தீங்கன்னா மொட்டை லைஃப் குறையாது. So nine one two nine அடி போட்டால் நமக்கு வந்து இன்ஃபீரியல் சீட் கோடு வந்து ஆன் ஆயிரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ் டேங்க். ஸோ ஒரே ஒரு ஜீரோ மட்டும் போட்டால் பார்த்தீங்களா, ஸோ கேஸ் டேங்க் வந்துருச்சா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து என்பிசி வந்து நிறையா வேணும்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா one two three four five அப்படின்னு போட்டுனா இப்போ இருக்கிற என்பிசியோட இன்னும் வந்து நிறைய பேர் வந்து ஸ்பான் ஆவாங்க. ஸோ அவங்க ஓட்டுற கார், அதாவது ரோட்டில் போகுது பார்த்தீங்களா, அது வந்து இன்னும் நிறைய வேணும்னா five four three two one அப்படின்னு போட்டால் வந்து இன்னும் ஸ்பான் ஆகும் நிறையா. அடுத்து பார்த்தீங்கன்னா super jump cheat code. So one two one five அப்படி போட்டால் சூப்பர் ஜம்ப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக குதிப்பாப்பில் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஹைட்டாக குதிக்கிறானா. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சூப்பர் ஜம்ப் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதோட சீட் கோடு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன் டூ ஒன் சிக்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக குதிப்பான். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டீஆக்டிவேட் பண்ணணும். இப்போ போட்ட சீட் கோடு, அதாவது ஒன் டூ ஒன் ஃபைவ் போட்டோம் பார்த்தீங்களா. ஸோ போட்டு டீஆக்டிவேட் வந்துருச்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே சீட் கோடு போடுங்க, அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ முன்ன குதிச்சதோட இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக குதிக்கிறாப்புல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸ்லாம் நம்ம இந்தியன் பைக்ஸ் இருக்குன்னு தெரியும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா சீட் கோடு என்னன்னு கேட்டிங்கன்னா டூ ஜீரோ த்ரீ ஜீரோ அப்படின்னு போட்டிங்கன்னா ஜாம்பிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இந்த போட்ட ஜாம்பிஸை டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு சீட் கோட் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா டூ ஜீரோ ஃபோர் ஜீரோ அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு இப்போது வந்த ஜாம்பிஸ்லாம் டீஆக்டிவேட் ஆயிரும். அதுக்கு முன்னே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கைஃபால் சீட் கோட் போட்டுக்கோங்க. So one one two zero skyfall cheat போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸ் எதுவுமே இருக்காது. பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போயிட்டு வரதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இருக்கிற ஜாம்பிஸ் எல்லாமே வந்து காலியாயிரும். ஸோ ஸ்கைஃபால் பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து திடீர்னு குதிப்பாப்பில், எதுக்கு குதிப்பானே தெரியாது. பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் உழுகிறதுக்கு, உழுகட்டும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு தடவை ஜீரோ போட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்கூட்டி ஒன்று பார்த்தீங்கன்னா வரும். அதாவது ப்ளஷர் ஸ்கூட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா ஜீரோ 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 போட்டால் ப்ளஷர் ஸ்கூட்டி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா slow motion cheat code. So one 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 two அப்படின்னு போட்டால் வந்து ஸ்லோ மோஷன் லெவல் ஒன் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்து மறுபடியும் நீங்கள் வந்து அதே சீட் கோடு போட்டிங்கன்னா வந்து லெவல் டூ வந்து ஆக்டிவேட் ஆகுங்க. ஸோ லெவல் டூ ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து ஒன் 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 டூ அப்படின்னு போட்டால் வந்து ஸ்லோ மோஷன் லெவல் த்ரீ வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ இதை எப்படா டீஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நாலாவது தடவை அந்த சீட் கோடு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பார்த்தீங்கன்னா வந்து டீஆக்டிவேட் ஆயிரும். ஸ்லோ ஸ்லோ மோஷனில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. ஐயோ பார்த்தீங்கன்னா தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஜம்ப்பை வேறு அமைக்கப்பட்டேன், பரவாயில்ல பார்த்தீங்கன்னா குதிக்கட்டும், வேறு என்னப்போ. ஸோ அடுத்து நம்ம என்ன சீட் கோடு போட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது சீட் கோடு. ஸோ அதை போட்டு முடிச்சிருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஃபியூவல் டேங்க்கு, அதாவது ரெண்டு தடவை ஜீரோ போட்டால் நமக்கு வந்து ஃபியூவல் டேங்க் வரும். என்னடா ஒரு ஜீரோ கோடாக ஒரு ஜீரோ போட்டுருக்கேன். ஸோ ரெண்டு ஜீரோ போட்டால் வந்து நமக்கு வந்து இந்த ஃபியூவல் டேங்க் வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ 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 ஜீரோன்னு அஞ்சு தடவை ஜீரோ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொட்டை அவன் வந்து இருக்கிற இடத்துல அப்படியே செத்துருவான். அதாவது பேர் வந்து சடன் the cheat code. So அடுத்து என்ன சீட் கோடுன்னு கேட்டிங்கன்னா moon gravity cheat code. So seven one one two அப்படி போட்டால் நமக்கு வந்து மூன் கிராவிட்டி சீட் கோடு வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ அப்போ நான் ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த காம்பவுண்ட் இருக்கா, இல்லை ஏறி மொட்டை அவன் நிப்பாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு உழுவான். ஆனால் உழுக மாட்டான், மூன் கிராவிட்டி போட்டதுனால அப்படியே பறப்பான் பாருங்கள். அந்த பில்டிங் வரைக்கும் பறப்பான் பாருங்கள், பார்த்தீங்களா? ஸோ அந்த பில்டிங் வரைக்கும் பறந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் மேலே இடிச்சு தான் கீழே உழுகுறாப்புல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூன் கிராவிட்டி பவரானது. ஆனால் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூன் கிராவிட்டி வந்து வெறியேற்றும். ஸோ நீங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மூன் கிராவிட்டி சீட் கோட் போட்டிங்கன்னா அதுவே வந்து டீஆக்டிவேட் ஆகுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா boat cheat code. So three zero zero one அப்படி போட்டால் நமக்கு வந்து போட் வரும். ஸோ இந்த போட்டு வந்து நம்ம ரைட் பண்ணலாம். என்னடா போட்டோன்னே பறக்குது, நீங்கள் நினச்சிடாதீங்க என்னடா ஃப்ளையிங் போட்டா அப்படின்ட்டு, அதெல்லாம் இல்லை. ஸோ நைட் சீட் கோடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெறும் நைன் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைன் நைன் அடி சீட் கோடு மாற்றிட்டாங்க. ஸோ ரெண்டு தடவை போட்டிங்கன்னா நைட்டாக மாறிட்டு மறுபடியும் வந்து மார்னிங்காகவே மாறிடும். ஓகே, ஸோ இதான் பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்க போது. ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா மான்ஸ்டர் கார்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அதெல்லாம் இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டுருவோம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா மான்ஸ்டர் கார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ ஒன் ஜீரோ ஜீரோ அப்படின்னு போட்டுனா அந்த போலீஸ் கார் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஜீரோ போட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் போலீஸ் காராக வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னா போலீஸ் காரு. ஸோ அதோட சீட் கோடு தான். So zero one zero one போட்டால் நமக்கு வந்து பெரிய போலீஸ் கார் வரும், அது மான்ஸ்டர் ட்ரக்காக வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சுனர். ஸோ ஜீரோ போட்டு ஃபார்ச்சுனர் வச்சிருக்கோம். ஸோ தௌசண்ட் போட்டால் நமக்கு வந்து ஃபார்ச்சுனர் வந்துடுவாப்புல. ஐயோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து போலீஸ்காரே போட்டேன் இருங்க, ஃபார்ச்சுனர் போடுவோம். பார்த்தீங்கன்னா பறப்பாங்க எல்லாம், எதுக்கு பறக்கிறாங்கன்னு தெரியாது, சரியான ஹைட்டாக பறப்பாங்க. ஸோ அடுத்து என்ன வச்சிருக்கோம் கேட்டிங்கன்னா இந்த கொனிசெக்னு ஒரு கார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் டயர் அட்டாச் பண்ணி வரும். ஸோ ஜீரோ போட்டு நைன் ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா நமக்கு வந்து மான்ஸ்டர் கொனிசெக்காக வரும். ஸோ அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா லம்போர்கினி வெர்ஷன் ஒன்று. ஸோ ஜீரோ போட்டு த்ரீ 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 நாலு தடவை த்ரீ போட்டுனா நமக்கு வந்து லம்போர்கினி வெர்ஷன் ஒன்று பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் ட்ரக்கில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா Lamborghini version two. So zero போட்டு செவன் ஹண்ட்ரட் போட்டால் அப்படின்னா வந்து அந்த காரும் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தார். ஸோ ஜீரோ போட்டு நைன்ட்டி நைன்ட்டி அடி போட்டால் நமக்கு வந்து மான்ஸ்டர் தாராக வரும். ஸோ இப்போ என்ன வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி அடி போட்டால் நமக்கு வந்து எண்டேவர் கார் வரும். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா மாசாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Bolero car. So three hundred, அதாவது த்ரீ போட்டு ஹண்ட்ரட் போட்டால் வச்சுக்கோங்களேன் வந்து பொலேரோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் ட்ரக் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு காரு. ஸோ த்ரீ போட்டு த்ரீ ஹண்ட்ரட் போட்டால் வச்சுக்கோங்களேன் நமக்கு வந்து டார்சன் பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் டார்சனாக வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலில் போடக்கூடிய எல்லா சிற்கோடையும் பார்த்தீங்கன்னா வந்து முடிச்சாச்சு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ஜிஎஸ் டூவில் யூஸ் பண்ணுற சீட்கோடெலாம் வந்து அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏஎஸ் கார்ஸ் அண்ட் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you.